அம்மனை பற்றி ஒரு பாடல். தெருமுனையில் தேரழகு, அதிலே மாரியம்மா நீ அழகு. வணங்குதம்மா ஊர் கூடி உன் வருகை திருநாளு. வணங்குதம்மா ஊர் கூடி உன் வருகை திருநாளு. இன்னைக்கு உன் வருகை திருநாளு. தெருமுனையில் தேரழகு, அதிலே மாரியம்மா நீ அழகு. அதிலே மாரியம்மா நீ அழகு. ஆலயமே அழகம்மா, அதிலே வாழுகிறாய் நீயம்மா. ஆதரவாய் எங்களுக்கு நீதானே அம்மா அம்மா. ஆலயமே அழகம்மா, அதிலே வாழுகிறாய் நீயம்மா. ஆதரவாய் எங்களுக்கு நீதானே அம்மா அம்மா. குங்குமத்தை இட்டவளே குளங்காக்கும் மாரியம்மா. குங்குமத்தை இட்டவளே குளங்காக்கும் மாரியம்மா. வணங்குகிறோம் ஊர் கூடி நீ ஆடி வாடியம்மா. வணங்குகிறோம் ஊர் கூடி நீ ஆடி வாடியம்மா. தாயே நீ ஆடி வாடியம்மா. திருமுன்னையில் தேரழகு, அதிலே மாரியம்மா நீ அழகு. அதிலே மாரியம்மா நீ அழகு. பட்டாடை காரியவள் மடியில் பிள்ளையாக மாறியவள். கொட்டடியில் கோசமிட்டு ஊர்காக்கும் தேவியவள். பட்டாடை காரியவள் மடியில் பிள்ளையாக மாறியவள். கொட்டடியில் கோசமிட்டு ஊர்காக்கும் தேவியவள். அக்கினி குண்டத்திலே அவன் நடப்பான், தீச்சட்டி கையிலே ஏந்தி நிற்பான். நன்மைக்கும் தீமைக்கும் வழி கொடுப்பான். அம்மனாய் மண்ணிலே அவதரித்தாள். அக்கினி குண்டத்தில் அவன் நடப்பான், தீச்சட்டி கையிலே ஏந்தி நிற்பான். நன்மைக்கும் தீமைக்கும் வழி கொடுப்பான். அம்மனாய் மண்ணிலே அவதரித்தாள். இந்த மண்ணிலே அம்மனாய் அவதரித்தாள். திருமுன்னையில் தேரழகு, அதிலே மாரியம்மா நீ அழகு, வணங்குதம்மா ஊர் கூடி உன் வருகை திருநாளு. வணங்குதம்மா ஊர் கூடி உன் வருகை திருநாளு. இன்னைக்கு உன் வருகை திருநாளு. தெருமுனையில் தேரழகு, அதிலே மாரியம்மா நீ அழகு.